அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் பறவைகள் எழுப்பக்கூடிய ஒலிமரபு குறித்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரி, முதலில் வண்டு எழுப்பக்கூடிய ஒலி ரீங்காரம் இடும் அல்லது முரளும். அடுத்து கிளி பேசும் அல்லது கொஞ்சும். காகம் கரையும். குயில் கூவும். அடுத்து மயில் எழுப்பக்கூடிய ஒலி அகவும். கோழி கொக்கரிக்கும். அடுத்து சேவல் கூவும். ஆந்தை அலறும். அடுத்து கூகை எழுப்பக்கூடிய ஒலி கூகை குளறும். அடுத்து புறா எழுப்பக்கூடிய ஒலி புறா குணுகும். சரி, அடுத்த பதிவில் வேறொன்றை பார்க்கலாம். நன்றி.